ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Kolkata பயிற்சி மருத்துவர் படுகொலை வழக்கில் சரமாரி கேள்விகளால் மேற்கு வங்க அரசை விளாசிய உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை அறிக்கையை வரும் வியாழக்கிழமைக்குள் தாக்கல் செய்ய சிபிஐக்கு உத்தரவிட்டது. மேற்கு வங்கத்தின் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை இரண்டாம் ஆண்டு படித்த முப்பத்தி ஓரு வயது பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இது குறித்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது பேசிய நீதிபதிகள், மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க வேண்டும். வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது காகித அளவில் இல்லாமல் செயலில் இருக்க வேண்டும். இது கொல்கத்தா மருத்துவமனை பிரச்சினை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மருத்துவர்களின் பிரச்சினை. மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் குழு அமைக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். மேலும் வேலை செய்யும் இடங்களில் மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக பல கேள்விகள் எழுகிறது என்று கூறிய நீதிபதிகள், உயிரிழந்த பெண்ணின் புகைப்படங்கள் அதிகளவில் வெளியாகியுள்ளது. அதில் போலீசார் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, எஃப்ஐஆர் ஏன் தாமதமாக பதிவு செய்யப்பட்டது, உடலை ஒப்படைத்த பின்னர் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது ஏன், குற்றம் நடந்த பகுதிகளை சீலிடாதது ஏன், மாணவி தற்கொலைதான் செய்து கொண்டார் என அவரின் பெற்றோரிடம் கூறியது யார், மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தும் வரை போலீசார் பார்த்து கொண்டிருந்தது ஏன், கொலை வழக்காகவோ அல்லது பலாத்காரம் தொடர்பாகவோ வழக்கு பதியாமல் காலம் தாழ்த்தியது ஏன், கொல்லப்பட்ட மாணவியின் உடலை அவரின் பெற்றோர்கள் பார்க்க விடாமல் பல மணி நேரம் தடுத்தது ஏன் என்று சரமாரியாக மேற்கு வங்க அரசுக்கு கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து பேசிய நீதிபதிகள், மருத்துவர்கள் பாதுகாப்பு தொடர்பாக தேசிய அளவில் ஒரு குழுவை நாங்கள் அமைக்கிறோம். அதில் அதிகாரப்பூர்வ உறுப்பினர்களாக மத்திய அரசின் அமைச்சரவை செயலர், மத்திய அரசின் உள்துறை செயலர், மத்திய சுகாதார அமைச்சக செயலர், தேசிய மருத்துவ ஆணைய தலைவர், தேசிய தேர்வாளர்கள் குழு தலைவர் ஆகியோர் இருப்பார்கள். அவர்களை தவிர அறுவை சிகிச்சை நிபுணர் வைஸ் அட்மிரல் ஆர் சரீன், மூத்த மருத்துவர்கள் நாகேஸ்வர் ரெட்டி, ஸ்ரீனிவாஸ், பிரதிமா மூர்த்தி உட்பட மொத்தம் ஒன்பது பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்று தெரிவித்தனர்.